நான் பேசும் அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன், அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
தர்மம் தன் வாழ்வதனை சூது.
I am not prepared to answer you. You are anti-Indian.
One year later.
ஆகிவிட்டது. கூட்டணிக்கான ஒப்பந்தமும் கையெழுத்தாகிவிட்டது. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு சஸ்பென்ஸ் ஒன்று இருந்திருக்கு. அதுல வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு மக்களவை தொகுதி ஒதுக்கப்படல, ராஜ்யசபா சீட் கொடுக்கப்பட்டிருக்கு.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
பச்சந்தி கூட இந்த அளவுக்கு கலர் மாறுமான்னு கேட்டிங்கன்னா அது எனக்கு சந்தேகம் தான். பட் கமலஹாசன் மாதிரி ஒரு ஈனப்பிறையை நான் பார்த்ததே இல்லைப்பா. மனுஷன் 2019 என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்களேன். சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானம் இல்லை, அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வாழ் பிடிப்பார், எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் அப்படின்னு ட்வீட் போட்டது நம்ம கமல்ஹாசன் 2019 எலெக்ஷனில். மனுஷன் ட்வீட் யாருக்காக எதிராக போட்டதுன்னா திமுக அதிமுகவுக்கு எதிராக போட்டது. இன்றைக்கி ஜாயின் பண்ணது திமுக கூட.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
லாஸ்ட் இயர் மழை வந்துச்சு. அந்த மழையில அவர் கமெண்ட் பண்ணார். அந்த கமெண்ட்டை கேட்டாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக இவர் திமுக கூட்டணியில் ஜாயின் பண்ண போறாரு.
முன்னால் வந்ததையெல்லாம் சிற்றிடர்களாகத்தான் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இது பேரிடர் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ஒருக்கா சொல்லு.
முன்னால் வந்ததையெல்லாம் சிற்றிடர்களாகத்தான் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இது பேரிடர் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆமா, 2015 வந்தது சாதாரண ஒரு மழை, இப்போ வந்தது வெள்ளம். அதனால நம்ம இதை வெள்ளம்னு சொல்லணும், அதை சாதாரண மழைன்னு சொல்லணும். எல்லாம் விதி. ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
நாம் எதிர்பார்த்த அளவை விட அதிகமான பாதிப்பு இங்கே இருக்கிறது.
அந்த புழுகுனா இருப்ப போல இருக்க.
2016 வந்தது செயற்கை வெள்ளம், 2023 வந்தது இயற்கை வெள்ளம். அதனால் நம்ம வந்து கவர்மெண்ட்டை குறைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லும் போதே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு இவர் திமுக கூட்டணியில் தான் சேர போறாருன்னு.
சோறு திங்கிறியா? உன்னதான் சோறு திங்கிறியா?
எல்லாரும் மாதிரியும் கமலும் தனது கட்சியை வளர்க்க திமுக கூட்டணியில் ஜாயின் பண்ணியிருக்காரு. இதில் என்னடா தப்பு இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். தப்பும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை. ஆனால் இதில் என்ன விஷயம்னா அவர் வந்து 2019 போட்ட ட்வீட்டு தான் இங்கே எல்லாருக்கும் செம்ம கடுப்பாக இருக்குது. ஏன்னா அப்படி பேசினார் 2019.
யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கு.
அந்த மொமெண்ட்ல உங்களுக்கு வந்து சோறு திங்கிறியா இல்லை பியல் திங்கிறியா
அப்படி பேசிட்டு திமுக கூட்டணியில் ஜாயின் பண்ணிட்டாரு. இதுதான் சரியான கடுப்பாக இருக்குது எல்லாருக்கும். மனுஷன் நல்லவனா தனியாக கடைசி வரைக்கும் இருப்பாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்துருந்தா எப்படி கட்சி வளர்க்கணும்னு சொல்லி ஒரு சீட்டாட்டம் வாங்கணும்னு சொல்லி திமுக கூட ஜாயின் பண்ணிட்டாரு. இதுக்கு தான் இதான் என் மாநகர பொழப்புன்னு சொல்கிறது.
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.